கணவன் மேல் அளவுகடந்த அன்பு வைத்த மனைவி. அந்த அன்பே அவள் வாழ்க்கையை சீரழித்தது. கணவன் எடுத்த முடிவு என்ன? சில்லென்ற காற்றை அனுபவித்தபடி தோட்டத்தில் அமர்ந்து பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பும் பறவைகளை ரசித்தபடி அமர்ந்திருந்தான் பிரவீன். பறவைகளை பார்த்த அவன் மனம் சுதந்திர வானில் பறந்து திரிந்த காலத்தை நோக்கி பயணித்தது. அவனுடன் சேர்ந்து நாமும் பயணிப்போம். அரசாங்க பள்ளியில் படித்தும் நல்ல மதிப்பெண்களை பெற்றதால் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தியதால் நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். உதவித்தொகையிலேயே MBA HR படித்தான். படிப்பு முடியும் முன்னே புகழ்பெற்ற கம்பெனியில் கை நிறைய சம்பளத்துடன் கிடைத்த பணி அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியது. 2 வருட கடும் உழைப்பால் சொந்த ஊரிலேயே சொந்த வீடு கட்டினான். தங்கைக்கும் தன் சொந்த செலவிலேயே திருமணம் செய்து வைத்தான். பிரவீனுடைய கடும் உழைப்பை பார்த்த நிறுவனம் அவனுக்கு HR manager ஆக பதவி உயர்வு கொடுத்தது. அடுத்து அவன் பெற்றோர் அவனுடைய திருமணத்தைப் பற்றி கேட்க அவனும் சம்மதம் தெரிவிக்க பெண் தேட ஆரம்பித்தனர். 6 மாத கால தீவிர அலசலுக்குப் பின் பிரவீனின் பெற்றோர்கள் அவனுக்கு தேர்ந்தெடுத்த பெண்தான் பிரவீனா. இருவருக்கும் ஜாதகத்தில் 9 பொருத்தங்களும் பொருந்தியிருந்தது. பெயர் பொருத்ததிலே மயங்கியவன் அவளை நேராக பார்த்ததும் தலை சுற்றி கவிழ்ந்துவிட்டான் அவளிடம். அவனுடைய மயக்கம் அவன் கண்களிலேயே தெரிய அவன் பெற்றோருக்கும் பெண் வீட்டாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. பிரவீனாவிற்கும் அவனை பார்த்ததும் பிடித்துவிட்டது. இருவரின் பரஸ்பர சம்மதம் பெற்ற பிறகு திருமணத்திற்கு நாள் குறித்தனர். நிகழ்கால காதலர்கள் கொண்டாடும் திருநாள் வருங்கால காதலர்களுக்கான மணநாள் ஆனது. 3 மாதங்களும் 3 நொடியாக கழிய எதிர்பார்த்த நாளும் அழகாய் விடிந்தது. மணமேடை பூக்களால் நிரம்பியிருக்க, மணமகள் முகம் வெக்கத்தால் சிவந்திருக்க, மணமகன் முகம் பெருமையில் நிறைந்திருக்க, சுற்றத்தாரின் முகம் மகிழ்ச்சியில் பூரித்திருக்க பிரவீன் பிரவீனாவின் கழுத்தில் தாலி கட்டி தன்னவளாக்கிக் கொண்டான். பெயர் பொருத்தம், ஜாதகப் பொருத்தம், தோற்றப் பொருத்தத்தோடு மனப்பொருத்தமும் சேர அங்கு மகிழ்ச்சிக்கு குறைவேது? திருமணம் முடிந்து ஒரு மாதம் இனிதே முடிந்திருந்தது. விருந்து, உறவினர் கூட்டம் என அனைத்து அன்பு தொல்லைகளிலிருந்து விடுபட்டு அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தனர் தம்பதியினர். வார இறுதி நாட்களில் சினிமா, பீச் என செல்ல, வார நாட்கள் வீட்டிலேயே இருப்பது பொழுது போகாமல் இருந்தது பிரவீனாவிற்கு. அதை அவனிடமே சொல்ல அவனும் ஏதாவது யோசிப்போம் என சொன்னான். பிரவீன் ஒருநாள் அவளுக்கு அலுவலகத்தை காட்ட எண்ணி அவளிடம் கேட்டான். ஏன் செல்லம், நீ என் கூட நாளைக்கு என் கம்பெனிக்கு வர்றியா என கேட்க, அவளோ, ஏன் மாமா என்னையெல்லாம் உங்க கம்பெனிக்குள்ள விடுவாங்களா என அப்பாவியாக கேட்டாள். அவளின் அப்பாவிதனத்தை ரசித்தபடி, கண்டிப்பாகடா, உன்னை உள்ள விடலன்னா எங்க ஆபீஸையே உன் மாமன் கொளுத்துற மாட்டேன் என பதில் சொன்னான். அவளும் மகிழ்ச்சியாக தலையாட்டியபடி நாளை அவனுடன் கிளம்ப சம்மதித்தாள். அடுத்த நாள் புதிதாக வாங்கிய பூனம் சேலையை கட்டிக்கொண்டு பிரவீனுடன் அலுவலகம் செல்ல தயாரானாள். தன் மனைவி எப்படியிருந்தாலும் அழகு பிரவீனை பொறுத்தவரை. அதனால் அவன் பிரவீனாவினுடையை எப்பொழுதும் போல் பாராட்டினான். கணவனுடைய பாராட்டை மகிழ்ச்சியுடன் ஏற்றவளுக்கு தெரியவில்லை அந்த சந்தோஷத்திற்கு ஆயுட்காலம் குறைவு என்பதை.
பிரவீன் பிரவீனாவை அழைத்துச் சென்றது மங்கைகள் அனைவரும் நவநாகரிக யுவதிகளாய் மாறித் திரியும் வெள்ளிக்கிழமை. அங்கு சென்று அந்த யுவதிகளை பார்த்தவுடன் அவள் மனதில் தோன்றியது தாழ்வு மனப்பான்மை. ஏனென்றால் அவர்களோ பட்டணத்து பாரிஜாதம், இவளோ பட்டிக்காட்டு பைங்கிளி. நிறுவனத்திற்குள் இருக்கும்போது ஒருவரை ஒருவர் கடந்து செல்லும்போது முன்பின் அறியாதவர்களாக இருந்தாலும் மேல்நாட்டு நாகரீகப்படி புன்னகைப்பார்கள். பிரவீன் HR manager என்பதால் அவன் நிறுவனத்தில் அவன் மிக பிரபலம். அவனுக்கும் அனைவரையும் தெரியும். பிரவீனும் அனைவரையும் புன்னகையுடனே எதிர்கொள்வான். பிரவீன் பிரவீனாவுடன் அவனுடைய பகுதியை அடைவதற்குள் அவனை கடந்து சென்றவர்கள் அனைவரும் அவனை பார்த்து புன்னகைத்தனர். இவனும் தன் புன்னகையை பதிலாக்கினான். பிரவீனுடைய துரதிர்ஷ்டமோ இல்லை கெட்ட நேரமோ எனத் தெரியவில்லை, அவனை கடந்து சென்றவர்கள் அனைவருமே பெண்கள். இந்த நாகரீகம் புதுசு அவளுக்கு. இதை பார்த்தவுடன் பிரவீனாவின் மனதில் வித்து விழுந்தது. அந்த வித்து சந்தேகம். அவளுக்கு நிறுவனம் முழுவதையும் சுற்றி காண்பித்துவிட்டு அவனுடைய வேலையையும் முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். வீட்டிற்கு செல்லும் வழியிலேயே பிரவீனாவிடம் அன்றைய நாள் அனுபவத்தை கேட்டான். செல்லம், என் ஆபீஸ் உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பெருசா நல்லா இருக்குங்க என பிரவீனா பதில் சொன்னாள். மறந்தும் கூட அவனிடம் அவளுடைய தாழ்வு மனப்பான்மையையும் சந்தேகத்தையும் கூறவில்லை. கூறியிருந்தால் சில பல பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அங்கே விதியின் விளையாட்டு ஆரம்பமானது. பிரவீனுடைய தங்கை கணவருக்கு சென்னையிலேயே வேலை கிடைக்க அவர்கள் குடும்பமும் இவர்கள் வீட்டிற்கு அருகிலேயே குடியேறினார்கள். அவர்கள் வீட்டிற்குத் தேவையான பொருட்களை அடுக்கி வைக்க என எல்லா வகைகளிலும் அவர்களுக்கு பிரவீனும் அவன் துணைவியும் உதவி செய்தனர். எல்லா வேலையும் முடித்துவிட்டு வந்து பிரவீனா அவள் தாயிடம் பேசிவிட்டு வைத்தாள். அன்றிலிருந்து தினமும் மாலை 1 மணி நேரம் பிரவீன் அவன் தங்கையின் 2 வயது குழந்தையுடன் செலவு செய்தான். அந்த நேரத்தில் பிரவீனாவையும் ஏதாவது சொல்லி சீண்டியபடி குழந்தையை கொஞ்சுவான். இருந்தும் அவள் மனதில் வரக்கூடாத ஒன்று வந்தது. அது பொறாமை. தங்கைக்கும் தங்கை குழந்தைக்கும் அவன் செலவு செய்வது, அவர்களுடன் நேரம் செலவிடுவது பிடிக்காமல் போனது. ஒருநாள் நடு இரவு 1 மணிக்கு பிரவீனின் அலைபேசி ஒலித்தது. புது எண்ணாக இருக்க கொஞ்சம் குழப்பத்துடனே அழைப்பை ஏற்றான். அவனுடன் அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்ணுக்கு விபத்து என ஒருவர் விவரம் சொல்ல, பிரவீனா உறக்கத்தில் இருந்ததால் அவளிடம் சொல்லாமல் அவன் மட்டும் மருத்துவமனைக்கு கிளம்பிச் சென்றான். காலையில் பிரவீனா எழுந்து பார்க்கும்போது அவள் கண்டது பிரவீன் படுத்திருந்த இடம் வெறுமையாக இருந்ததைத்தான். வீடு முழுவதும் தேடிவிட்டு அவனுடைய அலைபேசிக்கு தொடர்பு கொள்ளும் நேரம் பிரவீன் வீட்டின் உள்ளே நுழைந்தான். எங்க மாமா, காலையிலேயே போயிட்டீங்க? இல்லடா, நைட்டே ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட்னு ஃபோன் வந்துச்சு. அதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். நீ தூங்கிட்டு இருந்தனால உன்கிட்ட சொல்லாம போயிட்டேன். உங்களுக்கு ஏன் மாமா போன் வந்துச்சு?
எங்க ஆபீஸ்ல ஒரு பாலிசிட்டா. அது என்னன்னா ஆபீஸ்ல சேர எல்லாருக்கும் அவங்க அடையாள அட்டை கூட எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்ஸ் கார்டு கொடுப்போம். அதுல ஏதாவது எமர்ஜென்சினா கான்டாக்ட் பண்ண சொல்லி என் நம்பர், பாதுகாப்பு அலுவலர் நம்பர் இருக்கும்டா. அவளின் முகத்தில் இருக்கும் குழப்பத்தை பார்த்துவிட்டு, ஏன் எங்களோட நம்பர்ஸ் மட்டும் இருக்குன்னு யோசிக்கிறியா என கேட்டான். அவளுடைய தலை தானாக ஆமாம் என ஆடியது. நாங்கதாண்டா எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு பொறுப்பு. அவங்களுக்கு பிரச்சனைன்னா ஆபீஸ விட்டு வெளியே இருந்தாலும் போய் எங்களால முடிஞ்ச உதவி செய்யணும். நேத்து அந்த பொண்ணோட போன்ல பாஸ்வேர்டு போட்டிருந்தனால அதை பயன்படுத்த முடியல. அதான் அந்த பொண்ணோட கார்டுல இருக்கிற என் நம்பர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்பதான்டா அந்த பொண்ணு கண் விழிச்சா. அவளோட தோழிகளும் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன். அவன் சொல்வது அவளுக்குள் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்த அவனை நம்பலாமா வேண்டாமா எனக் குழம்பினாள். அதன் விளைவால் அவளுக்குள் உருவானது நம்பிக்கையின்மை. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்குத் தடையான அனைத்தும் பிரவீணாவின் மனதிற்குள் சூறாவளியாய் சுழன்று அடித்துக் கொண்டிருந்தது. அவளுக்குள் நடந்து கொண்டிருக்கும் போராட்டம் அறியாத பிரவீனோ அவளுக்கு பிடித்த பொருட்களை வாராவாரம் பரிசாக வாங்கித் தந்து அவளை அசத்தினான். சின்ன சின்ன சண்டைகள் சமாதானங்களோடு சென்று கொண்டிருந்த வாழ்வுக்கு மகிழ்ச்சியூட்டும் வகையில் ஒரு சின்ன கண்ணன் வந்து சேர்ந்தான். அவனுக்கு ஆரவ் என பெயரிட்டனர். அவளையும் குழந்தையையும் மகிழ்ச்சியாய் வைத்திருக்க அவனாலான அனைத்தும் செய்தான். ஆனால் அவன் செய்யும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட குறை கண்டுபிடித்து சண்டையிட்டாள். வேலைப்பளு அதிகம் இருக்கும் நாளான திங்கள் மதியம் 3 மணியளவில் அலறிய அவன் கைபேசியை யாரென்று பார்க்காமலே அழைப்பை ஏற்றான். அழைத்ததோ அவனில் பாதி. அதை அறியாத பிரவீன் ஹலோ என்று கூறினான். அவனின் ஹலோ கேட்டதுமே இவளுக்கு உள்ளுக்குள் கோபம் பொங்கியது. ஏனெனில் இத்தனை நாட்களில் எப்பொழுதும் பிரவீன் பிரவீனாவுடைய அழைப்பை ஏற்றவுடன் முதலில் சொல்லும் வார்த்தை செல்லம் மட்டும்தான். இன்று அவன் சொன்ன ஹலோ அவளுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. சரியாக அந்த நேரம் பார்த்து அவன் கீழே வேலை செய்பவர்கள் அவனிடம் சந்தேகம் கேட்க வந்தனர். பிரவீனா பேசாததை உணரும் முன்னே அவர்கள் வந்துவிட அவளிடம் ஒரு நிமிடம் சொல்லிவிட்டு அவர்களின் சந்தேகத்தை நிவர்த்தி செய்தான். கணவன் குரலோடு ஒலித்த பெண் குரலில் அவளுக்குள் மூளைவிட்ட சந்தேகம் வளர்ந்தது. என்னை விட எவளோ ஒருத்தி முக்கியமா போயிட்டாளா என்ற வீம்பு அவளை அழைப்பை துண்டிக்க வைத்தது. அவர்களின் சந்தேகத்தை தீர்த்து வைத்துவிட்டு பார்த்தால் அழைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் முயற்சி செய்ய முனையும் போது வேலைப்பளு அவனை அழைத்தது. வீட்டுக்குப் போய் பார்த்துக் கொள்ளலாம் என விட்டுவிட்டு அவன் வேலையைத் தொடர்ந்தான். அன்று வேலை அதிகமாக இருந்ததால் வீடு வந்து சேர நேரமாகும் என 8 மணி அளவில் தகவல் தெரிவித்துவிட்டு வேலையில் மூழ்கினான். அவன் போனை எடுத்தவுடன் எப்பவும் போல் அழைக்காதது, தன்னிடம் பேசாமல் மற்றவருக்கு முன்னுரிமை கொடுத்து பேசியது, தாமதமாக வீட்டுக்கு வருவது என அவன் மேல் குற்றப்பத்திரிகை வாசித்துக் கொண்டு அவன் வரும் வழியை எதிர்பார்த்து தூங்காமல் காத்திருந்தாள். அவள் மனம் உலைக்களமாய் கொதித்துக் கொண்டிருந்தது. அவன் வீடு வந்து சேர மணி 2 ஆகிவிட்டது. அவள் விழித்திருந்ததை பார்த்துவிட்டு, ஏன் செல்லம் இன்னும் தூங்கலையா? இந்த பேச்சுலதானே மயங்கினேன் என எண்ணி அவனின் பேச்சை நம்பக்கூடாது என தவறாக முடிவு செய்தாள். எங்க போயிட்டு வர்றீங்க?
ஆபீஸுக்கு தாண்டா. நடிக்காதீங்க, இவளுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எப்போ பார்த்தாலும் ஏதாவது பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறது. நான் ஃபோன் பண்ணப்ப கூட எவ்ளோ ஒருத்திட்டதானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்னை விட அவ முக்கியமா? அன்னைக்கு நான் உங்க ஆபீஸ் வந்தப்பவே பார்த்தனே, எவ போனாலும் உங்களை பார்த்து சிரிச்சிட்டு தான் போறா. பிரவீன் அதிர்ச்சியடைந்தான். பிரவீனாவின் இப்படியொரு மறுபக்கத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் அதிர்ச்சியில் இருக்கும்போதே சொல்லக்கூடாத வார்த்தைகளை சிதறவிட்டாள். விளைவு அவனறியாமல் அவன் கை அவள் கன்னத்தை பதம் பார்த்தது. கோவத்தின் உச்சியிலிருந்த அவளோ தன் பெட்டி படுக்கையை எடுத்துக்கொண்டு குழந்தையை கூட மறந்துவிட்டு தாயின் வீடு சென்று விட்டாள். அன்று சென்றவள் டாடி என்ற குரல் பிரவீனை நிகழ் உலகத்துக்கு திருப்பியது. தன்னை நோக்கி வரும் மகனின் முகம் பார்த்து புன்னகையை சிந்தினான். ஆரவ் இன்று 24 வயது வாலிபன். முக்கியமாக அவன் இன்று உலகப் புகழ் பெற்ற ஒரு மனநல மருத்துவர். என்ன டாடி பண்ணிட்டு இருக்கீங்க என ஆரவ் கேட்டான். சும்மாதான்பா, இயற்கையை ரசிச்சிட்டு இருந்தேன் என பொய் கூறினான். தந்தையின் கண்களில் தெரியும் வலி அவர் பொய் சொல்வதை பறைசாற்றியது மகனுக்கு. இருந்தும் அவரை கேள்விகளால் துளைக்காமல், அம்மா காத்திட்டு இருக்காங்க, வாங்க சாப்பிடப் போகலாம் என எழுப்பி கையோடு கூட்டிச் சென்றான். அவர்கள் வீட்டின் வழக்கம் இரவு உணவை ஒன்றாக சாப்பிடுவது. இரவு உணவை தட்டில் எடுத்துக்கொண்டு தந்தையும் மகனும் ஓர் அறையை நோக்கிச் சென்றனர். அங்கு பிரவீனாவின் கைகள் சங்கிலியால் பிணைக்கப்படவில்லை. இருந்தும் அவள் பார்வை தூரத்தே நிலைத்திருந்தது. அதுவே அவள் அவளாக இல்லை என சொல்ல போதுமானதாக இருந்தது. அவளை பார்த்ததும் மறுபடியும் பிரவீனின் நினைவுகள் பின்னோக்கிச் சென்றன. அன்று பிரவீனாவை அவளுடைய தாய் வீட்டிற்கு சென்று சமாதானப்படுத்த எண்ணி பேசினான். ஆனால் அவள் மசியவில்லை. குழந்தையை காரணம் காட்டினான். அப்பொழுதும் அவள் அவனுடன் வர சம்மதிக்கவில்லை. அவளுடைய பெற்றோர்களும் பிரவீனாவின் தப்பான முடிவிற்கு துணை நின்றனர். பிரவீனும் கிளம்பி வந்துவிட்டான். நாட்கள் யாருக்கும் நிற்காமல் நகர்ந்து செல்ல ஒரு மாதம் கடந்திருந்தது. ஒரு நாள் அவனுக்கு ஃபோன் வந்தது. அவன் மனைவி மருத்துவமனையில் இருக்கிறாளென பதறியடித்துக் கொண்டு ஓடினான். அங்கே அவன் கண்டது பைத்தியம் பிடித்த நிலையில் தன்னையே யாரென அறியாதபடி இருந்த பிரவீனாவைத்தான். கத்தினான், கதறினான், உள்ளுக்குள்ளே மருகினான். அவளின் இந்நிலைக்கு தானும் ஒரு காரணமோ என்ற உணர்வு அவனை சுட்டது. அங்கு உள்ள மருத்துவர்களிடம் அவன் கேட்டான் அவளின் நிலைக்கு காரணத்தை. அவர்கள் கூறிய பதில் எதையும் அளவுக்கு அதிகமா யோசிக்கிறது, தன்னை தானே தாழ்த்தி நினைக்கிறது மற்றும் அவர்களின் தனிமை என எல்லாமும் தான். இதற்கு ஒரே ஒரு தீர்வு உங்கள் அன்பு மட்டும்தான் எனவும் கூறினார். தன்னை கூட அறியாமல் இருந்தவள் கிட்ட யாரேனும் வந்தால் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தாள். ஆனால் பிரவீனை கண்ட நொடி அவள் அடங்கினாள். அப்பொழுதுதான் அவன் புரிந்து கொண்டான், அவள் தன் மேல் கொண்ட காதல் அழியவில்லையென்று.
அவளை உணராத தருணத்தில் கூட என்னை உணர்ந்தாளே என எண்ணி நிம்மதியுற்றான். அவளுடைய பெற்றோர்களும் அவளை கைவிட்ட நிலையில் மனைவியை சேயாய் தாங்கினான். ஆரவை பார்த்துக் கொள்ள ஆயாவை ஏற்பாடு செய்துவிட்டு மனைவியை முழுக்க முழுக்க தானே பார்த்துக் கொண்டான். வேளாவேளைக்கு உணவு, மருந்து என எல்லாமே தன் கையால் கொடுத்தான். அவனுடைய விடாமுயற்சியால்தான் அவள் இப்பொழுது இருக்கும் நிலைமைக்கு வந்திருந்தாள். தன் தாயின் நிலையை சிறு வயதிலிருந்தே பார்த்து வளர்ந்ததால் மனநல மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து படித்தான். பழைய நினைவுகளை ஒதுக்கிவிட்டு இரவு உணவிற்காக அவளைச் சுற்றி இருவரும் அமர்ந்தனர். பிரவீன் ஒருவாய், ஆரவ் ஒருவாய் என ஊட்ட பிரவீனா அமைதியாக சாப்பிட்டாள். எப்படி இருந்தவள் எப்படி மாறிவிட்டாள். புதுப்பூவாக தன் முன் நின்றவள் இன்று காய்ந்த சருகாக இருக்கிறாளே என எண்ணி வெதும்பினான். இருந்தும் தன்னை தேற்றிக் கொண்டு அவளை கண்ணுக்குள் வைத்து தாங்கினான். பிரவீனாவிற்கு எது நடந்தாலும் பிரவீனின் அன்பு அரணாயிருக்கும் என்பதில் எத்தகைய சந்தேகமுமில்லை. திருமணத்திற்குப் பின் வரும் காதலில் மட்டுமே இத்தகைய அன்பு சாத்தியம். இனிய இல்லறம் உண்மைக் காதலில் மட்டும் முழுமையடையாது. ஒருவர் மேல் ஒருவர் வைக்கும் நம்பிக்கைதான் மகிழ்ச்சியான வாழ்விற்கு வழிவகுக்கும். மனதில் உள்ளதை வார்த்தைகளால் பகிர்ந்து கொண்டாலே பாதி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சந்தேகம் சங்கடத்தையே தரும். காதலோடு நம்பிக்கையும் நம்மேல் சந்தேகம் கொள்ளா துணையும் அமைந்துவிட்டாலே வாழ்க்கை நந்தவனத் தோட்டம்தான் அனைவருக்கும். பிரவீனா பழையபடி மாற நாமும் பிரார்த்திப்போமாக.
இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் பகிருங்கள். மறக்காம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.